ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம காலையில் வேலை தான். நான் சட்னி அரைக்கிறதெல்லாம் ஃபுல்லாக வந்து காமிக்கலை, சும்மா லைட்டாக வந்து அப்படியே மேலாக காமிக்கும் போல் எப்போதும் போல் தான் காமிச்சிருக்கேன். பிரண்டை சட்னி வந்து அடிக்கடி இந்த நாளில் சாப்பிட்றது நல்லதுன்னு வெயில் நாள்லையும் சாப்பிட்லாம். இருந்தாலும் மழை டைமில் வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் வரும் இல்லை, அதனால் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் இருக்கிறதுனால நான் அடிக்கடி செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் பிரண்டை சட்னி தோசை தான் வந்து எங்கள் வீட்டில் சாதாரண மாவு நார்மல் தோசை தான். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் உப்புமாலாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பூரி இதெல்லாம் வந்து சப்பாத்திலாம் வந்து டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்காது. அதனால் வெளில போகிற அவசரம் அப்படிலாம் இருந்தனால ரொம்ப நான் வந்து இட்லி மாவு எங்கள் வீட்டில் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். இட்லி தோசை தான் எல்லாமே விரும்பி சாப்பிட்றதுனால நான் வந்து வாரத்துக்கு 2 முறை அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் எப்போதுமே மாவு கையில் இருப்பேன், வச்சுட்டே தான் இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இல்லாமல் கொஞ்சம் காலியாகிடுச்சு, நான் திரும்ப அரைக்கணும். அதனால தான் நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். இப்போ அந்த மாவு ஊற வைக்கணும். அது வந்து நான் அதுதான் எடுத்துக்கிட்டு நம்ம அரிசி க்ளீன் பண்ணி இற கட்டி வச்சுருக்கேன். இப்போ மாவுக்கே பார்த்தீங்கன்னா என் பாத்திரத்தெல்லாம் காலியானதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாத்திரத்தை ஏன் நான் அப்படி காமிக்கிறேன்னா, கீழே வந்து இந்த கீழே அதாவது அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெரூன் கலர் மாதிரி ஓரமாக தெரியுது பாருங்கள். அது வந்து கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்குது போலக்கு. இந்த குவளை வந்து நல்லா தான் இருக்குது பாத்திரம், ஒன்றும் தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் கொஞ்சோண்டு மாவு இருந்ததுனால, நான் கொஞ்சமாக இருந்ததுனால சரி காலைல வழித்து ஊற்றிட்டு பாத்திரத்தை கழுவிக்கலாம் அப்படின்னு நான் இருந்துட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி லைட்டாக இருந்தது. சரி அதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் வைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுமே சொல்லலாம் காமிக்கலாம் தான் எடுத்து காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன துணியெல்லாம் தான் எல்லார் வீட்லேயும் இதே பிரச்சனையாக தான் இருக்கும். காயறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தனால மாடியில் துவைச்சி போட்டு கொஞ்சம் தண்ணி வடிஞ்சது வீட்டுக்குள்ளே தான் ஃபேனை போட்டு காய வைக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் நான் இப்போ சொல்லிட்டு இருந்த மாதிரியே இட்லிக்கு நான் அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். இட்லி அப்புறம் வெந்தய தோசைன்னு தான் மாற்றி மாற்றி நான் கொஞ்சம் ஊற வச்சு அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கார அரிசி தான் நான் காமிச்சிருக்கேன். இது வந்து கார அரிசி அடை செய்யலான்னு நான் போன தடவை ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் கார அரிசி அடை வந்து வீடியோவும் போட்டு இந்த மாதிரியும் காமிச்சிருந்தேன். சும்மா ஊற வைக்கலாம் காட்டலான்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து காமிச்சிருக்கேன். 2 பங்கு சிவப்பரிசியும் ஒரு பங்கு கொள்ளும் தான் இருந்தது. அது மட்டும் நான் ஊற வச்சுருக்கேன். கடலப்பருப்பு வந்து நம்ம சாயந்தரம் அடை செய்யும்போது ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வடைக்கு ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சா போதும் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். முன்னே நான் உங்களுக்கு இதோட இதெல்லாம் சொல்லியிருக்கேன், அளவுலாம் ஊற வைக்கிற முறையெல்லாம் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் விரிவாக அதை காட்டலை. அப்புறம் பாத்திரத்தையும் நான் அப்படியே இதெல்லாம் கழுவி இற கட்டிட்டு மதியத்துக்கு வந்து இன்றைக்கி சமையல் வந்து கிடையாது. ஒரு சில நேரம் நம்ம அதேமாதிரி குழம்பு இதெல்லாம் மீந்து போயிட்டதுனால கொஞ்சம் எரிச்சலாக இருக்க மாதிரி இருந்தது. சமையல் வேணாம், நம்ம வந்து டிஃபனாக வச்சுக்கலாமேன்னு தோணுச்சு. அதனால் நான் அந்த மாதிரி இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்யலான் இருக்கேன். நான் நம்ம காய் வந்து சாப்பிட்டு எடுத்துக்கிட்டால் நல்லது உடம்புக்கு இல்லையான்னுட்டு நான் இந்த மாதிரி காய் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெஜிடபிள் குருமாவும் நான் இது சப்பாத்தி தான் நீ செய்ய போகிறேன். இந்த வீட்டு வேலை இதெல்லாம் முடிக்கவே நமக்கு வந்து துணி துவைக்கக்குள்ள அப்புறம் வந்து இதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால ஒரு ஒரு டைமில் இந்த மாதிரி நான் ஃப்ரீயாக வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக செய்கிற மாதிரி பார்த்துப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புதினாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வாடின மாதிரி லைட்டாக பழுப்பு அந்த மாதிரி இருந்தது. சரி அதெல்லாம் காலி பண்ணிடலாமேன்னு அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கூடவே கூட நான் போட்டுருவேன் வேஸ்ட் ஆக்காமல். இந்த பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தான் பால் வந்து கொஞ்சம் லைட்டாக ஊற்றி நான் பிசைஞ்ச இந்த பாக்கெட் பால் தான் ரொம்பவே சாப்பிட்டா நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை கவனிக்க வேண்டியதான். நான் வந்து கொஞ்சம் ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணலாமே. அன்றைக்கி வந்து போன ஒரு 10-15 மினிட் வீடியோக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ காமிச்சிருப்பேன், ஒரு 2-3 ஷெல்ஃபாக அப்படியே க்ளீன் பண்ணுற மாதிரி. இன்றைக்கி கீழே இருக்க ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து கோல நோட்டு வந்து பார்த்தேன். அதுதான் வந்து அடுத்தது காட்டலான்னு உங்களுக்கு நான் வந்து எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாத்திரத்தையும் எடுத்து நான் கழுவி வச்சுட்டு, நான் அப்பப்போ வந்து ஒன்று ஒன்றே கொஞ்சம் கழுவிட்டா நல்லாயிருக்கும்னு சில டைம் போடாமல் கழுவிடுவேன். இப்போ டிஃபன் இருக்கனால கம்மியாக இருந்தனால அதையுமே நான் வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் அந்த கோல நோட்டை சரி நம்ம இதை எடுத்து பெரட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி வீடியோவில் காமிக்கலாம்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன். எங்கள் வீட்டு வாசல் வந்து இப்போ ரொம்ப குட்டியாக இருக்கனால நான் சின்ன சின்ன கோலம் தான் போடுறேன். இதெல்லாம் வந்து நான் போட்டு வச்சு ஒரு 10 வருஷங்கிட்ட இருக்கும். நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது, அதாவது ஒரு 15 வயசு 10 வயசுலாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தனியாக நோட்டே வச்சுருப்போம். அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கிறது விளையாடுறத தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு பொழுதுபோக்கு விளையாட்டுலாம் இருக்காது. அதனால் இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே வந்து எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கோல நோட்டு, அம்மா தனியாக கோல நோட்டெலாம் வச்சுருப்போம், அண்ணி இவங்கெல்லாம். அது மாதிரி எனக்குமே நிறைய நோட்டெலாம் நான் வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் வீணாயிட்டு இதெல்லாம் நான் வந்து இப்போது கொஞ்சம் சமீபத்தில் போட்டது தான். எங்கள் மாமியார் கூட இன்னமும் பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போட்டு அவங்களுமே நோட்டு தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்தளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருக்குது. சில பேர் பிள்ளைங்க போட தான் செய்கிறாங்க, பிடிச்சவங்க போடலாம். எனக்கு வந்து இதில் கொஞ்சம் அதிகமான நான் இது உண்டு, ஆர்வம் உண்டு. அதனால் நான் எப்போவுமே அதை போட்டு பார்த்துட்ருப்பேன். இந்த கோலம்லாம் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யார் யார் இந்த மாதிரி ஹாபிலாம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.